போட்டோம் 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 போட்டோம். ராஜ ராஜேஸ்வரி செண்பகவல்லி அம்மன் ஆணி திருவிழாவினை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற காடல்குடி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து ஜோடி காளைகள், பதினைந்து ஜோடி காளைகள்.
அண்ணே கொஞ்சம் மெதுவாண்ணே, அந்த பக்கத்தில் வண்டி வருதுல, அதுக்கு ஈக்குவலாக ஓட்டிக்கோங்க.
கொஞ்சம் மட்டுமே வண்டி, கொஞ்சம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினைந்து ஜோடி காளைகள், பதினைந்து ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் சேக் அப்துல் ரகுமான் கூழாங்கால் மதிப்பிரியா வேடப்பட்டி வேடப்பட்டி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா மதுரை தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா கடுமையான போராட்டமே. மறவர் கருத்தலுக்குள்ள மெச்சுவன பாண்டியனா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, எண்டிப்பட்டி ஜீவாவா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு பொம்மியம்மா தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி ஆர் எஸ் அன்பு நினைவாக ஆரோக்கியம் அனுமந்தன் பட்டியா, ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்காலா.
கொஞ்சம் மெதுவா
கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கால் மதிப்பிரியா வேடப்பட்டி வேடப்பட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் கவிபாலன் குமரெட்டியாபுரம் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் பொம்மியம்மா தேனி மாவட்டம் ஓடைப்பட்டிய ஆர் எஸ் அன்பு நிறைவாக ஆரோக்கியம் அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டியா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருதல் குளம் நெற்றுமன வாண்டியனா, மறவர் கருதல் குளம் மயிலா, மறவர் கருதல் குளம் கருப்பு துறையா, தேனி மாவட்டம் நெண்டிப்பட்டி ஜீவாவா? கடுமையான போராட்டம். தற்சமயம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் கவிபாலன் குமரெட்டி அவர் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம்.
கொஞ்சம் மெதுவா மெதுவா, இந்த வண்டிக்கு ஈக்குவலாக ஓட்டிக்கோங்கண்ணே.
கொஞ்சம் மையப்படேன் கொஞ்சம் மையப்படேன். மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மறவர் கருத்தலுக்குள்ள நெற்றுமன பாண்டியனா, மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா? கடுமையான போராட்டம். முதல் இடங்களை விடுப்பதற்கு என்டிப்பட்டி ஜீவாவா? தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற தேன்குண்டு மாட்டு வண்டி பந்தயத்தியார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து ஜோடி காளைகள், பதினைந்து ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் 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 கவிபாலன் குமரெட்டியாபுரம் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரகுமான் கூழாங்கால் மதிப்பிரியா வேடப்பட்டு இணைந்து இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு எண்டிப்பட்டி சீவாவா, சூரப்பனா, பொம்மா, ரஞ்சிதா, கல்லந்திர நிலவா? கடுமையான போராட்டமே. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு ராஜீவ் காந்தி நினைவாக ஜிஎஸ்டி தேனி மாவட்டம் பண்ணை புறமா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் கவிபாலன் குமரட்டியாபுரம் கவிபாலன் குமரட்டியாபுரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொரோனா பேரு வீரகுமாரா மரபர் காசல குமார் லட்சுமண பாண்டியனா தேனி மாவட்டமா தேனி மாவட்டமா. கடுமையான போராட்டம். லட்சுமண பாண்டியனா மயிலா கருப்பு துறையா.
கொஞ்சம் நடுவில் வச்சு ஓட்டிக்கோங்க.
முதல் இடத்துக்கு வருஷ கட்டலாம் முதல் இடத்துக்கு வருஷ கட்டல. கடுமையான போராட்டம். முதல் இடத்துல விருப்பத்திற்கு பதினஞ்சு கோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் கவிபாலன் குமரட்டியாபுரம் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் கொள்ள மையம். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு சித்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமி புரமா சேக் அப்துல் ரகுமான் கூழாங்கால் மதிப்பிரியா வேட வட்டியா மாணவர் கருத்து லட்சுமண பாண்டியனா மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா மாணவர் கருத்தல் குளம் மயிலா. கடுமையான போராட்டம். முதல் இடங்களை விடுப்பதற்கு நான்கு ஜோடி காலையை விண்ணி படைத்து முதல்களை விடுப்பதற்கு ராஜராஜேஸ்வரி அம்மன் துணை செண்பகவல்லி அம்மன் துணை கோவில் கூட விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தார் தற்சமயம் முதல போட்டு போட்டு தற்சமயம் முதல் திருப்பு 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 எதிரே திருப்பு.
அண்ணே ஓட்டிக்கணே.
துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம்.
வேகத்தில் ஸ்லோ பண்ணாதீங்க, ஸ்லோ பண்ணாதீங்க. போதும் போதும் போதும், கொஞ்சம் மெதுவா.
நிப்பாட்டிக்கோங்க நிப்பாட்டிக்கோங்க.
ஏய் தள்ளி தள்ளி வண்டி தூக்கி வரட்டு வரட்டு வரட்டு.
கொடி வாங்காம போகிறான் போது.
ஏய் கொடி ஏய்
வச்சிருக்கான் வச்சிருக்கான் வச்சிருக்கான். அடு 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 அடு.
வாங்க செல்வனே.
வாணே வாணே. ஓட்டிக்கோங்க
வேலூர் மாவட்டம் மத்திய புறமா சீவகாசி தேனி மாவட்டம் கோப்பையா.
ஓட்டிக்கோங்க ஓடிக்கோ ஓட்டிக்கோங்க.
கடுமையான போராட்டம் முதல் இடத்திலே பிடிப்பதற்கு.
தம்பி முத மாட்டுக்கு யார வேணா அடுத்தது நல்லபடியா ஓட்டிக்கிங்க. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் சித்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம்.
கேப்பு கிடைச்சா முன்ன போயிருக்கேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதற்குளம் கருப்புத்துறை துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு சேக் அப்துல் ரகுமான் கூழாங்கால் மதிப்பிரியா வேட வெட்டியா கே ஜீவகன் தேனி மாவட்டம் மன்னபுரம் ஒற்றாந்தம்மன் கோம்பையா மனோநிதி மொழிநிதி கலையரசு காட மங்கலம் கவிவாளன் குமரெட்டியாபுரம் சின்னக்கவுண்டர் துரைசாமி புரமா
விஜய் இழுத்துற ஓடிக்கோ, அப்படியே பின்னாடி ஓடு. ஏ ஓட்டியா, ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன், ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
வீரகாளியம்மன் துணை சுசான் திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி கலந்து முடிச்சிருந்தனை நல்லிச்சாமி கருமுட்டை வியாபாரி பாக்கு வெட்டியா கொப்பு சித்தாம்பட்டி சித்தாம்பட்டி கொப்பு சித்தாம்பட்டி ரைட்டு ரைட்டு. முதல் இடங்களை பிடிப்பதற்கு மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா பொம்மா தொத்தினத்த முத்தா மறவர் கருத்தலுக்குளம் மயிலா மரபூர் கருத்தலுக்குளம் லட்சுமண பாண்டியனா. நான்கு விருதுகளை பெறுவதற்கு ஐந்து ஜோடி காளைகள் கொடி எடுத்ததிலிருந்து ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா சித்த மகாலிங்கம் துணை சித்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம்.
கொஞ்சம் மெதுவாயினே மெதுவாயினே.
ஏ அதே மாதிரி செல்ல ஏறிக்கா தம்பி, ரெண்டு முன்னாடி ஏறிக்கா, ரெண்டு முன்னாடி வண்டியில ஏறிக்கா, ரெண்டு முன்னாடி வண்டியில ஏறிக்கா. மாடு அரை வெட்டுக்கு வெட்டு மட்டும் சொல்லக்கூடாது. சொல்றே கேட்டு ஓட்டுங்க. அப்படி மீறினீங்கன்னா மாடு வெட்டு முச்சா பஞ்சாயத்து வைக்காதீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல்குளம் கருப்புத்துறை துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா ஜீவகன் பண்ணைபுரம் தேனி மாவட்டம் முத்தண்டம்மன் துணை கோம்பை இணைந்து இரண்டாவதாக இரண்டாவது இடங்களுக்கு வருது கட்டல. கொப்பு சித்தாம்பட்டியா வண்ணை புறமா துத்தினத்த முத்தா பொம்மா மறவர் கருத்துல கருப்பு துறையா மறவர் கருத்தல் குளம் லட்சுமண பாண்டியனா மறவர் கருத்தல் குளம் மயிலா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காட மங்களா சின்ன கவுண்டு துரைசாமிபுரம் கவிபாலன் குமரட்டியாபுரம் குமரட்டியாபுரம் இணைந்து ஐந்தாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா ஷேக் அப்துல் ரகுமான் பூலாங்கால் மதிப்பிரியா வேடபட்டியா. மூன்றாவது நான் மூன்றாவது இரண்டாவது ஒன்னாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதல் குளம் கருப்பு துறையா ருத்தினத்த முத்தா தேனி மாவட்டம் பொம்மா சேதுபதியா மாரி செல்வமா நவீனா. கடுமையான போராட்டம். யார் யார் அடைச்சாதியா? ரெண்டாவது வாடு யார் யாரும் அடைச்சிடக்கூடாது, அடைச்சிடக்கூடாது. அடைச்சிங்கன்னா ரிசல்ட் சொல்ல மாட்டேன். யார் யாரும் அடைச்சிட வேணாம். தூத்துக்குடி மாவட்ட சங்க விதிமுறைக்கு உட்பட்டு பந்தயம் நடத்தி யார் யாரும் மறைச்சிடாம நல்ல முறையில ஓட்டி கொடுத்துருங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சேதுபதி சாயல இருக்கு இல்லையா? ஏறிக்கியா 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 மாடு சாயல இருக்கு சேதுபதி ஏறிக்கியா. தனியா வந்தா பஞ்சாயத்துல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் திரு சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் கே துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் கருப்புத்துறை துணைச்சாரதி மாறி செல்வார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை துஷாந்த் திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டியா. ராமநாதபுரம் மாவட்டம் கலந்து முனீஸ்வரன் துணை we Nallusamy கரும்பியூட்ட வியாபாரி பாக்குவெட்டி இணைந்து இரண்டாவதாக முதல் இடங்களை பிடிப்பதற்கு துத்தினத்த முத்தா மரபர் கருத்தல் குளம் கருப்பு துறையா பொம்மா.
மெதுவா மெதுவா அண்ணே மெதுவாண்ணே.
கடுமையான போராட்டம்னு. முதல் இடங்களுக்கு வருஷ கட்டல, முதல் இடத்துக்கு வருஷ கட்டல. மாடு சக்கரத்தை தாண்டினா பின்னோட்டி இறங்க வேணாம், மாடு சக்கரத்தை தாண்டினா பின்னோட்டி இறங்க வேணாம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா சித்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் கருப்புத்துறை துணை சாரதி மாறி செல்வார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் சீவகன் தேனி மாவட்டம் மன்னைபுரம் ஒச்சாந்தம்மன் துணை கோம்பை கோம்பை கோம்பாய்.
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணாய் துசாந்த் திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி கொப்பு சித்தாம்பட்டியா. நல்லுச்சாமி கருமியூட்ட வியாபாரி பாக்குவெட்டி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஷேக் அப்துல் ரகுமான் பூலாங்கால் மதிப்பிரியா வேடபட்டி வேடபட்டியா. நான்கு பேர்களுக்கு நான்கு பேருக்காக கொடி எடுப்பேருந்து ரிசல்ட்டே சொல்ல முடியல. மாணவர் கருத்துக்குளம் கருப்பு துறையா தேனி மாவட்டம் பொம்மா துத்தினத்த முத்தா மறவர் கருத்துக்குளம் லட்சுமண பாண்டியனா மறவர் கருத்துக்குள்ள மயிலா. கடுமையான போராட்டம். ராஜ ராஜேஸ்வரி செண்பகவல்லி அம்மன் ஆணி விருந்து விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினைந்து ஜோடி காளைகள் பதினைந்து ஜோடி காளைகள். தற்சமயம் எல்கையை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சித்த மகாலிங்கம் சுபா கொட்டி சின்ன கவுண்டர் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். ஏயா ஓர மாடு நல்லா வந்துட்டுக்கல. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா கே சீவகன் தேனி மாவட்டம் மன்னைபுரம் கொச்சாந்தம்மன் துணை கோம்பை இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட வீரகாளியம்மன் துணை துசாந்த் திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி கொப்பு சீத்தாம்பட்டியா. கலுங்கு முனிச துணை நல்லுச்சாமி கருமூட்ட வியாபாரி பாக்கு வெட்டி பாக்கு வெட்டியா. சப்போர்ட் பண்ண தம்பி, சப்போர்ட் பண்ணாதா, பின்னோடி தவிர சப்போர்ட் பண்ணாதா, பின்னோடி பொம்மையா மறுவர் கருத்து கருப்பு துறையா கருப்பு துறையா பொம்மா துத்தினத்த முட்டா.
ஓட்டிக்க ஓட்டிக்க
கொஞ்சம் போடுங்க கொஞ்சம் போடுங்க கொஞ்சம் போடுங்க. நிப்பாடுங்க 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 நிப்பாடுங்க.
ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே மாட்டு பின்னாடிக்கு.
கொடி ஏறுடா, கொடி கொடி நே.
முதல் பரிசினை தட்டி சென்ற காளைகள் சுபாகுட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். ஏய் என்ன என்ன சொல்லுனே, சொல்லிக்கிட்டு தான் வரேன். நாலாவது வரவச லட்சுமண பாண்டியன் ஷேக் அப்துல் ரகுமான் பூலாங்கல் மதிப்பிரியா வேடப்பட்டி. மைக் வண்டி மாதிரி போட்டுனே, மைக் வண்டி மாதிரி போட்டா அண்ணே, மைக் வண்டி மாதிரி போட்டுனே டிரைவருனே போட்டோம். இதானே ரிசல்ட்.